விழுப்புரம் சீனிவாசா நகர் இளங்கோ வீதியில் அமைந்திருக்கும் இந்த வீடு தமிழ்நாட்டில் உள்ள இலக்கியவாதிகள் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானதுதான். ஆம், நாடறிந்த பேராசிரியர் கவிஞர் த. பழமலை அவர்களது இல்லம்தான் இது. 1980களில் தமிழ் இலக்கிய உலகில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சனங்களின் கதை கவிதை தொகுப்பின் மூலமாக யாவருக்கும் அறிமுகமானவர்தான் பேராசிரியர் கவிஞர் பழமலை அவர்கள்.
அங்கங்கே இளைஞர்களுக்கிடையிலே ஏற்படுகிற கருத்துகள் தான், முற்போக்கான கருத்துகள் தான், போராட்ட உணர்வுமிக்க கருத்துக்கள் தான் எதிர்காலத்தில் இந்த இளைஞர்களுக்கும் சரி, இன்னும் வரப்போகிற இளைஞர்களுக்கும் சரி விடுதலையாக இருக்கும்.
முன்னிலவு காலம், இரவுகள் அழகு, குரோட்டன்களோடு கொஞ்ச நேரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கவிதை நூல்கள் மற்றும் பாடல் தொகுப்புகள், நரபலி, திருக்குறளார் we. Munisamy வாழ்வும் பணியும், தருமபுரி மண்ணும் மக்களும் என உரைநடை நூல்களையும் படைத்துள்ள பேராசிரியர் பழமலை அவர்கள் தமிழ்நாடு அரசின் கி.ஆ.பெ. விசுவநாதம் விருது பெற்றவர். விருத்தாசலம் அருகிலுள்ள குழுமூர் எனும் சிற்றூரில் பிறந்து பல பேரூர்களில் ஊடாடி தன்னை ஓர் இலக்கிய ஆளுமையாக உருவாக்கி கொண்டவர். விழுப்புரம் நகரில் வாழ்ந்து வருகிறவர் பேராசிரியர் பழமலை அவர்கள். கலகலப்பான மனுஷன், மூக்கால அழுகிறது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. மனுஷன் என்றால் இப்படித்தான் இருக்கணும். பழமலை அவர்கள் குறித்து இப்படி சிலாகித்து சொல்வார் எழுத்தாளர் கீரா அவர்கள். பழமலை அவர்கள் இன்னும் வாசிக்கிறார், இன்னும் எழுதுகிறார், தேடி வருபவர்களிடம் சளைக்காமல் பேசி வருகிறார். நமக்கு பெரும் வியப்பை ஏற்படுத்துகிறார். கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேலாக இலக்கிய உலகில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் பேராசிரியர் கவிஞர் பழமலை அவர்கள் இன்று அகவை 82இல் அடியெடுத்து வைக்கிறார். இந்நாளில் கவிஞர் அவர்களை வணங்கி வாழ்த்துக்கள் பெற்றேன். ஐயா, நூற்றாண்டை கடந்து வாழ்க வாழ்க வாழ்க. கவிஞர் அவர்கள் வாழும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவரோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நமக்கான பெருமையும் கூட.